அதான் சொல்கிறேன், இந்த உலகத்தில் நீங்கள் எதை அச்சீவ் பண்ணாலும் ஒரு வெறுமை கண்டிப்பாக ஏற்படும். அது உங்களுக்கு நிரந்தரம் அல்ல. அது உங்களுக்கு பூரண சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தராது. மாறாக ஏசப்பா மேலே விசுவாசம் வச்சு நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள வாழ்றீங்க இல்லையா, அந்த வாழ்க்கை தான் செம வாழ்க்கை. அதான் சுகமான வாழ்க்கை. கையை தட்டி புரிஞ்சவங்க மட்டும். உங்கள் வாழ்க்கையில் அனுபவிச்சவங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வாழ்க்கையில் ஏகப்பட்ட ப்ரேயர் ரெக்வஸ்ட் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே கடன் பிரச்சனை இருக்கும், சிலருக்கு நகை பிரச்சனை இருக்கும், சரிங்களா? கடனார் பிரச்சனை, மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை இருக்கும், சரீர பலவீனம் இருக்கும், சரிங்களா? வீடு கட்டணுங்கிற எண்ணம், பிள்ளைகள் படிப்பு, பிள்ளை வாகனம் வாங்கணுங்கிற எண்ணம், இப்படி நிறைய இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே சொன்னதான், இன்னைக்கு இன்னும் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் என்னதான் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சாலும், எவ்வளோ உயரத்துக்கு படிப்பாக இருக்கட்டும், பெரிய சாதனை படைக்கிறதா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸில், விஞ்ஞானத்தில், எதுலனாலும் சயின்டிஸ்டாக என்ன சாதனை படைச்சாலும், அச்சீவ் பண்ணாலும், எவ்வளோ பெரிய வேலை, தொழில், கலெக்டர், என்ன உத்தியோகம் கிடைச்சாலும் சரி, அதில் உட்கார்ந்த உடனே ஒரு சந்தோஷம் வருமானா கொஞ்சம் நாள் தான் இருக்கும். சீரியஸாக எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கிறேன். புது வீடு கட்டி போயிருப்பாங்க. புது வீடு கட்டி போன அனுபவம் இருக்கா? புதுசாக வீடு கட்டும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். 4 நாள் தான் சார் இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மாதம்தான் இருக்கும். என்னதான் அந்த புது வீட்டை நீங்கள் ரசித்து ரசித்து பார்ப்பீங்க, அடுத்து அந்த வீட்டில் இருக்கிற குறை பூரா உங்கள் கண்ணில் தெரிய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு சமாதானம் இருக்காது தெரியுமா? சில வீடு, சிலர் வாடகைக்கு போவீங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது அப்படி இருக்கும் உங்களுக்கு, வா எவ்வளோ பெரிய வீடு, இந்த இடத்துல இப்படி ஒரு வீடா, சூப்பர் அப்படின்னு போவீங்க. ஆனால் ஒரு சில வருஷங்கள் கழிச்சு இந்த ஒரு வீட்டுக்கு இவ்வளோ வாடகை, இது ஒரு கேடா அப்படின்னு ஆயிரும். பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? சீரியஸாக சொல்கிறேன். நீங்கள் எதையுமே ஆமாம் பெர்மனண்ட்டு அப்படின்னு நினைக்கவே முடியாது. வீடு கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. வீடை கட்டிட்டு போன பிறகு பாருங்கள், இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஆமாம், இன்ட்ரெஸ்ட் எங்கே இருக்கும்? பேங்க்கில் இருக்கும். சிலருக்கு வாகனம் வாங்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நினச்ச வாகனத்தை 1.5 லட்ச ரூபா பைக்கு வாங்கிடுவான பையனை பார்த்துருக்கீங்களா? பசங்க அடம் பிடிச்சி வாங்குவான். ஆனால் வாங்கிட்டு ஒரு 10 நாள் பந்தா காட்டுவான், அப்படி சல்லு சல்லு சல்லுன்னு. 11ஆவது நாள் அந்த வண்டியை துடைக்கவே மாட்டான், கழுவ மாட்டான். ஆமாம் போ அப்படின்னு போட்டுருவான். பார்த்துருக்கீங்களா? ஆமாம், ஃபோன் வாங்குவாங்க. வாங்கின புதுசில் பத்தி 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 தடவி தடவி கொடுத்து பெட்டில் தான் தூங்குவார். அதுக்குன்னு தனியாக பெட்ஷீட்டு தரையில் வச்சா அப்படி, அதை பெட்ஷீட்டில் வச்சு போத்தி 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 குளிர் குளிரெல்லாம் பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு ஒரு கட்டத்துக்கு வர பாருங்க, அது எங்கே கிடக்குன்னே தெரியாது. பார்த்துருக்கீங்களா? சீரியஸா அதான் சொல்கிறேன், இந்த உலகத்தில் நீங்கள் எதை அச்சீவ் பண்ணாலும் ஒரு வெறுமை கண்டிப்பாக ஏற்படும். அது உங்களுக்கு நிரந்தரம் அல்ல. அது உங்களுக்கு பூரண சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தராது. மாறாக ஆமென், அல்லேலூயா, விசுவாசத்தினால் உண்டாகிற எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்பப்படுகிற நிறைவு இருக்கு பாருங்க, அதுதான் நிறைவானது. கையை தட்டி ஏசப்பா மேல விசுவாசம் வச்சு நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள வாழ்றீங்க இல்லையா, அந்த வாழ்க்கை தான் செம வாழ்க்கை. அதான் சுகமான வாழ்க்கை. கையை தட்டி புரிஞ்சவங்க மட்டும். நீங்க ஓடி ஓடி வேலை பார்த்து சம்பாதிச்சு அச்சீவ் பண்ணலாம், உங்களுக்கு நல்லாசிரியர் விருது கொடுக்கலாம், இல்லைன்னா உங்கள் ரிட்டையர்மெண்ட்டு, இல்லைன்னா உங்கள் வேலையில் பயங்கரமான ஆள் அப்படின்னு சொல்லலாம், உங்கள் கம்பெனி உங்களை தூக்கி வச்சு பேசலாம், ப்ராஜெக்டை முடிச்சிட்டாரு அப்படின்னு புகழ்ந்து பேசுகிற அதே வாய் அடுத்த ப்ராஜெக்டில் கொஞ்சம் சொதப்பிட்டீங்கன்னா உங்களை வேலையை விட்டு தூக்கிடும். எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எதுவுமே பேரின்பம் கிடையாது, எல்லாமே சிற்றின்பம் தான். ஆனால் ஏசப்பா மேலே நீங்கள் விசுவாசம் வச்சு அந்த அவரோடு கூட அந்த ரிலேஷன்ஷிப் வாழ்க்கைக்குள்ளே வரீங்க இல்லையா, அதுக்கு வேற அதனால் உங்களுக்கு ஒரு நன்மை உண்டாகும் இல்லையா. அது பணமாக இருக்கட்டும், அது நகையாக இருக்கட்டும், அது சொத்தாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், ஐ மீன் அது ஆவிக்குரிய கனிகள், வரங்கள், எல்லாம் எல்லாம் அதுதான். ஆமாம், உங்களுக்கு சந்தோஷமாகவும் சமாதானமும் இருக்கும். கையை தட்டி சீரியஸாக இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. இது நிறைய 100க்கு 90% கிறிஸ்தவர்களுக்கு தெரியாது. பணத்து பின்னாடியே ஓடுவாங்க, தொழிலு பின்னாடி. சிலர் ஊழியக்காரங்களுக்கு சர்ச்சு கட்டுறது தான் பெரிய ஏம். எப்படியா சர்ச்சு கட்டணும்னு உபாசம் போட்டு கட்டி புரண்டு ஆண்டவர்கிட்ட போட்டு சண்டை போட்டு சர்ச்சை கட்டிடுவாங்க. அதுக்கு பேர் பாருங்க, வாவ் என்ன சர்ச்சை தந்தா தெரியுமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், 4 நாள் தான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஆசை போயிடும், அவ்வளோதான், என்னடா வாழ்க்கை அப்படின்றாங்க. இதுதான் என் இலட்சியம், எப்படியாவது ஒரு பெரிய சர்ச்சை கட்டணும் அப்படிம்பாங்க இல்லையா, கட்டிடுவாங்க சார் கர்த்தர் கிருபை. கட்டி முடிச்ச பிறகு ஆமாம், அந்த மனசு அங்கேயும் ஒரு பாரம் இருக்கும், அங்கேயும் ஒரு வெறுமையான நிலை இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஆமாம், வாழ்கிற ஒவ்வொரு நிமிஷத்தையும் அப்பாவோட ஆமேன் ஐக்கியமாக இருந்து என்ஜாய் பண்ணி அனுபவிச்சு வாழுங்க. ஒவ்வொரு நிமிஷத்தையும் மிஸ் பண்ணாதீங்க. எப்படா ஒவ்வொரு நிமிஷத்தையும் கடத்தலாம், குழு கடன் வட்டி கடன், அப்போ அந்த வாழ்க்கைக்குள்ளே போகாதீங்க. ஸ்டக்காகி நிப்பாட்டிடுங்க, அதெல்லாம் தூக்கி தூர போட்டுருங்க. ஒவ்வொரு நிமிஷமும் அவருக்கு நன்றி சொல்லி அவரோடு கூட சந்தோஷமாக பயணம் பண்ணுங்க. அதுதான் மேலான வாழ்க்கை, அதுதான் பேரின்பமான வாழ்க்கை. இந்த சந்தோஷமான வாழ்க்கை தான் ரொம்ப நல்ல வாழ்க்கை, அதுதான் நிலையான வாழ்க்கை.